தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 1 உபதேசம் பாடல் 139. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. விளக்கம்: குருவின் திருமேனியை தரிசித்து அவரது உருவத்தை தமது உருவமாகவே எண்ணி தியானிப்பதும், குருவின் திருநாமத்தை மந்திரமாக சொல்லிக்கொண்டே தியானிப்பதும், குருவின் திருவார்த்தைகளை தமக்குள்ளே கேட்டு உணர்வதும், எப்போதும் குருவின் திருவுருவத்தை தம் மனதிற்குள் சிந்தித்து தியானிப்பதும் ஆகிய இந்த செய்கைகள் அனைத்தும் மும்மலங்களும் நீங்கி தாம் யார், இறைவன் யார் என்பதை தமக்குள்ளே உணர்ந்து தெளிகின்ற பேரறிவு ஞானத்தை கொடுக்கும். திருச்சிற்றம்பலம்.